உமது கிருபையையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பதும் நலமாயிருக்கும்.
கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர். உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தம் இடுவோம்.
கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள், உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள்.
மிருக குணமுள்ள மனுஷன் அதை அறியான், மூடன் அதை உணரான்.
துன்மார்க்கர் புல்லை போல தழைத்து அக்கிரமக்காரர் யாவரும் செழிக்கும் போது அது அவர்கள் என்றென்றைக்கும் அழிந்து போவதற்கே ஏதுவாகும்.
கர்த்தாவே, நீர் என்றைக்கும் உன்னதமானவராய் இருக்கிறீர்.
கர்த்தாவே, உமது சத்துருக்கள் அழிவார்கள், உமது சத்துருக்கள் அழிந்தே போவார்கள், சகல அக்கிரமக்காரரும் சிதறுண்டு போவார்கள்.
என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும், எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை என் காதுகள் கேட்கும்.
நீதிமான் பனையைப் போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான்.
கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள்.
கர்த்தர் உத்தமர் என்றும் என் கன்மலையாகிய அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் விளங்க பண்ணும்படி.
சேர்ந்து வாசிப்போம். அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள்.
அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள்.
ஹல்லேலூயா. உட்காருவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக வேளைக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் நாங்கள் வாசித்த இந்த சங்கீதத்தின் மூலமாக எங்களோடு கூட நீர் பேச வேண்டுமாய் உம்மிடத்தில் கெஞ்சி நிற்கிறோம் அப்பா. அடியனை மறைத்து ஆண்டவரே, இந்த சங்கீதத்தின் மூலமாக என்ன ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமோ, எதை கற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை நீர் எங்களுக்கு போதித்தருளுவீராக. உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் ஒரு ஆமென் சத்தமா சொல்லுங்க. ஆமென். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒரு பெரிய அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. பக்கத்துல கொஞ்சம் கை இப்படி சொல்லுங்க, சந்தோஷமா இருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இந்த சங்கீதத்தின் மூலமாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நாம் இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக இந்த சங்கீதத்தில இருந்து மூன்று காரியங்களை எடுத்திருக்கிறோம். 12வது வசனம், நீதிமான் பனையைப் போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான். கர்த்தருடைய ஆலயத்துல நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள்.
கர்த்தர் உத்தமர் என்றும் என் கன்மலையாகிய அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் விளங்க பண்ணும்படி அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். ஹல்லேலூயா. எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறவங்க கையை தூக்கி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. என்ன உங்களுக்கு நிறைய பேருக்கு வேண்டாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சரி, முதலாவதாக நீதிமான் பனையை போல செழித்து. நீதிமான் யார்? நீதிமான் கர்த்தருடைய வேதம் தெளிவாக சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு மனுஷன் நியாயப்பிரமாணத்தை கை கொண்டு கட்டளைகளை கை கொண்டு அதன்படி அவன் செய்தால் அவன் நீதிமான். ஹல்லேலூயா. எசேக்கியேல் 18வது அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் போது யார் நீதிமான் என்கிற ஒரு பெரிய ஒரு விளக்கம் அங்கே சொல்லப்பட்டுள்ளது. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்போது நமக்காக மரித்தாரோ அவரே நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ புதிய ஏற்பாட்டுல நீதிமான் என்று சொல்லும் போது யார் நீதிமான்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால கழுவப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீதிமான். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் வேதம் சொல்லுகிறது, அவரை நாம விசுவாசிக்கணும். விசுவாசத்தின் மூலமாக நாம எப்படி மாற முடியும்? நீதிமானாய் மாற முடியும். ஹல்லேலூயா. இந்த விசுவாசம் எப்படி வருகிறது? விசுவாசம் கேள்வியினாலே வருகிறது. கேள்வி அப்படின்னு சொன்னா ஒருத்தர் கேள்வி கேட்கறது கிடையாது. சபையில நம்ம பிரசங்கிக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தைய, கர்த்தருடைய வார்த்தைய நம்ம சபையில பிரசங்கிக்கும் போது அதை நம்ம கேட்டு நம்முடைய விசுவாசத்தை நம்ம என்ன செய்யணும்? வர்த்திக்க பண்ண வேண்டும். ஹல்லேலூயா. அப்ப விசுவாசம் கேள்வியினாலே வரும் என்று சொல்லும் போது அதனாலதான் சபையில உங்களுக்கு சத்தியம் பிரசங்கிக்கப்படுகிறது, கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படுகிறது. இந்த வார்த்தைகளை கேட்க கேட்க நீங்க விசுவாசத்துல என்ன செய்யணும்? வளரணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அந்த விசுவாசம் உங்களை நீதிமானாய் மாற்றும். அப்போ நீதிமானாய் மாறுகிறவனுக்கு தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீதிமான் பனைய போல செழித்து. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நீதிமான் எப்படி செழிப்பான் என்று சொன்னா அவன் பனையை போல செழிப்பான். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல எத்தனையோ ஆயிரக்கணக்கான மரங்கள் இருக்கிறது. ஆனா ஆண்டவர் அதையெல்லாம் விட்டு விட்டு ஒரு பனை மரத்தையும் ஒரு கேதுரு மரத்தையும் ஒரு நீதிமானுக்கு அவர் இணையாக ஒரு ஒப்பீடாக அவர் சொல்லி இருக்கிறார் என்றால் அதுல அநேக ரகசியங்கள் இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த ரகசியத்தை தான் நம்ம இன்னைக்கு படிக்க போறோம். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. உற்சாகமா இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. சரி, முதலாவதாக பனை மரம். பனை மரம் ஏன் செழிப்பா இருக்கிறது அப்படின்னா 7 காரியங்களை நாம சுருக்கமாக தியானிக்க போகிறோம். ஒன்றாவது, பனை மரம் எல்லா காலங்களிலும் செழிப்பாக இருக்கும். சில மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடை காலத்துல தன்னுடைய இலைகளை எல்லாம் அது உதிர்த்து விடும். உதிர்த்துட்டு அப்படியே மொட்டையா நிற்கும். ஹல்லேலூயா. பனை மரம் அது கோடை காலமாக இருந்தாலும் சரி, இலையுதிர் காலமாக இருந்தாலும் சரி, வசந்த காலமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காலமாக இருந்தாலும் பனை மரம் அப்படியே தான் நிற்கும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மற்ற மரங்கள் ஏன் இலையை உதிர்க்கிறது என்று சொல்லி நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது அந்த மரத்துல இருக்கக்கூடிய இலைகள் தண்ணீர் திரட்சி உள்ளதாக இருக்கும். அப்போ ஒரு மரத்துல ஒரு மரம் செழிப்பாக இருக்கும்போது சூரிய வெப்பம் அதுல ஏகமாய் அதுல வந்து இறங்கும் போது அதுல இலைகள்ல இருக்கக்கூடிய தண்ணீர் என்ன செய்யும்? ஆவியாகி ஒரு காலத்துல அந்த மரத்துல இருக்கக்கூடிய தண்ணீரெல்லாம் ஆவியாகி அந்த மரம் பட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஹல்லேலூயா. அதனால நிறைய மரங்கள் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா தன்னிடத்தில் இருக்கிற இலைகளை கோடை காலத்துல அது என்ன செய்யறோம்? உதிர்த்துறோம். பாருங்க, மரத்துக்கு எவ்வளவு அறிவு பாத்தீங்களா? கோடை காலத்துல அந்த மரம் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக, பட்டு போகாமல் இருப்பதற்காக அந்த இலையெல்லாம் உதிர்த்துட்டு அப்படியே அது என்ன செய்யும்? மொட்டையா நிற்கும். ஆனா மொட்டையா நிற்கிற மரத்தை யாராவது விரும்புவாங்களா? அது நிழல் கொடுக்குமா? பாக்குறதுக்கு அழகா இருக்குமா? ஒரு பறவை அதுல போய் உட்காருமா? எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஹல்லேலூயா. ஆனா பனைமரம் அப்படி அல்ல. ஹல்லேலூயா. பனைமரம் கோடை காலத்திலும் அது செழிப்பாக இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இதன் ஆவிக்குரிய அர்த்தம் என்ன? ஆவிக்குரிய அர்த்தம் என்ன என்று பார்க்கும்போது, ஒரு மனுஷன் கிறிஸ்துவுக்குள்ள நீதிமானாய் வாழ்ந்தால் அவனுடைய உலக பிரகாரமான வாழ்க்கையும் அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் எல்லா நேரத்திலையும் செழிப்பாயிருக்கும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 10:3 சொல்லுகிறது, கர்த்தர் நீதிமானை பசியினால் வருந்த விடார், துன்மார்க்கருடைய பொருளையோ அகற்றி விடுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரண்டாவதாக அதனுடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல எவ்வளவுதான் கொடிய பஞ்சம் வந்தாலும் ஒரு தேவனுடைய பிள்ளை, ஆண்டவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட ஒரு நீதிமானுடைய குடும்பம் அப்பத்துக்கு இறந்து தெரியாது. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. உங்க வீட்டுல எண்ணெயும் மாவும் குறையாது. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதான் செழிப்பு. ஹல்லேலூயா. ஆனா உலகம் பஞ்சத்தினால தவித்து கொண்டிருக்கும். அடுத்த வேளை சாப்பாட்டுக்காக என்ன பண்றது அப்படின்னு சொல்லி திணறிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம வீட்டுல ஆசீர்வாதம் இருக்கும், நம்ம வீட்டுல செழிப்பு இருக்கும், நம்ம வீட்டுல இருக்கிற அரிசி குறைந்து போகாது, நம்ம வீட்டுல இருக்கிற பருப்பு குறைந்து போகாது, நம்ம வீட்டுல இருக்கிற எண்ணெய் குறைந்து போகாது. ஏன் அப்படின்னா, நீ ஒரு பனைமரம், நீ ஒரு நீதிமான், நீ ஒரு பனைமரம். எல்லாரும் கை தூக்கி சொல்லுங்க, நான் ஒரு பனைமரம். ஆண்டவர் என்ன பனையை போல செழிக்க பண்ணுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சாறிபாத் விதவை வீட்டுல ஆண்டவர் ஏன் எண்ணெயும் மாவும் குறைந்து போகாம வைத்தார் என்று சொன்னால், அங்கே எலியா என்கிற ஒரு நீதிமான் இருந்தான். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்போ உங்க வீட்டுல ஒருத்தர் நீதிமானா இருந்தாலும் அந்த நீதிமானின் நிமித்தமாக உங்க குடும்பம் பனையை போல செழிக்கும். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரண்டாவதாக இந்த பனைமரத்துக்குள்ள ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, பனைமரத்தின் வேர், பனைமரத்தின் வேருடைய சிறப்பு அம்சம். மற்ற மரங்கள் எல்லாம் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, அதுக்கு ஒரு ஆணி வேர் உண்டு. அந்த ஆணி வேர் மிகவும் ஆழமா பூமிக்கு அடியில இறங்கி பூமி அப்படி உறுதியா பிடிச்சிருக்கும். ஆனா இந்த பனைமரத்துடைய வேர் அப்படி அல்ல. பனைமரத்துக்கு இருக்கக்கூடிய வேர் சல்லி வேர். அந்த சல்லி வேர் என்ன செய்யும் அப்படின்னா, மிகவும் ஆழத்துக்கு போய் எங்க தண்ணீர் இருக்கிறதோ, பனைமரம் ஏறத்தாழ ஒரு 100 அடி 120 அடிக்கு வளருது அப்படின்னு சொன்னா, இந்த பனைமரத்துடைய வேர்களும் ஏறத்தாழ 100 அடி 120 அடி வரைக்கும் கீழே போய் தண்ணீர் இருக்கிற இடத்தை அது தேடி தண்ணியோட அது ஐக்கியம் வைத்திருக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அது எப்போதும் தண்ணீரோடு அந்த பனைமரத்தின் வேர்கள் தொடர்பு வச்சிருக்கிறதுனால அந்த பனைமரமானது எப்போதும் செழிப்பாக காணப்படுகிறது. ஹல்லேலூயா. அப்போ அதுக்குள்ள ஆவிக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு நீதிமானும் ஜீவ தண்ணீராகிய பரிசுத்த ஆவியானவரோட நம்ம என்ன செய்யணும்? ஐக்கியம் வச்சிருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆணிவேர் என்று சொல்லக்கூடியது இந்த உலகத்தை உறுதியாக பிடித்திருப்பது. இந்த உலகம்தான் வேணும் எனக்கு, இந்த உலகத்தின் ஆசைகள், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பொருளாசை, பண ஆசை, இந்த உலகம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி உறுதியாக பிடித்திருப்பது ஆணிவேர். ஆனா பனைமரத்துல இருக்கிறது சல்லிவேர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பனைமரத்தின் வேர்கள் எப்படி தண்ணீரோடு தொடர்பு வைத்திருக்கிறதோ அதுபோல ஒவ்வொரு நீதிமானோ ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளும் ஜீவ தண்ணீராகிய பரிசுத்த ஆவியானவரோட நம்ம ஐக்கியம் வச்சிருக்கணும். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரோட நம்ம தொடர்பு வைத்திருக்கும் போது, அந்த ஜீவ தண்ணீரோடு நம்ம தொடர்பு வைத்திருக்கும் போது நம்முடைய வாழ்க்கை பனைமரத்தை போல செழிப்பா இருக்கும். ஹல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, மூன்றாவது பனைமரத்துக்குள்ள விசேஷித்த குணம் என்ன அப்படின்னு சொன்னா, பனைமரம் வளர்றத மற்ற மரங்கள் தடுக்க முடியாது. பனைமரம் வளர்வத மற்ற மரங்கள் தடுக்க முடியாது. ஹல்லேலூயா. சின்ன ஒரு குட்டியான ஒரு பனைமரத்தை நம்ம பார்க்கும்போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அதை வடலி அப்படின்னு சொல்லுவோம். அப்படிதானே? கரெக்டா சொல்றேனா? வடலி பனை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த ஒரு சின்ன அந்த வடலி பனை பக்கத்துல நிறைய முள் செடிகளையும் மற்ற மரங்களையும் நீங்க நட்டு வச்சாலும் இந்த பனை மரம் எப்படி வளரும் அப்படின்னா, அதை சுற்றி இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் உடைச்சிட்டு அது என்ன மரம் நெருக்கினாலும், முள் மரம் நெருக்கினாலும், அரச மரம் நெருக்கினாலும் இந்த பனை மரம் என்ன செய்யும் அப்படின்னா, அது நேராக செங்குத்தாக வளரும். ஹல்லேலூயா. எவ்வளவு தடைகள் வந்தாலும், அதை முள் நெருக்கினாலும், மற்ற மரங்கள் நெருக்கினாலும் இந்த பனை மரம் அது கோணலாக மாணலாக, அது ஒருபோதும் கோணல் மாணலாக வளரக்கூடிய மரம் அல்ல. அது செங்குத்தாக உன்னதத்தை நோக்கி வளரக்கூடிய ஒரு மரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதனுடைய அர்த்தம், ஆவிக்குரிய அர்த்தம் என்ன? இந்த உலகத்துல நீதிமானுக்கு அநேக வேதனைகள் உண்டு, அநேக நெருக்கடிகள் உண்டு. எப்படி ஒரு முட்செடி வந்து நெருக்குகிறதோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையில, ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில போராட்டங்கள் உண்டு. ஆனா நீங்க உங்க இருதயத்துல நினைக்கணும், நான் ஒரு பனைமரம், யாரும் எந்த முட்செடியும் என்ன நெருக்கி போட முடியாது, என் வளர்ச்சியை தடுக்க முடியாது. ஹல்லேலூயா. என் வளர்ச்சியை எந்த மரமும் தடுக்க முடியாது, எந்த முள்செடியும் தடுக்க முடியாது. நான் உன்னதத்தை நோக்கி வளருவேன். என்னுடைய தரிசனம் எல்லாம் பரலோகத்தை நோக்கியது. என்னுடைய தரிசனம் பரலோகத்துக்குரியது, உன்னதத்துக்குரியது. நீங்க வளருவீங்க. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கை கோணல் மாணலான வாழ்க்கையா இருக்காது. நீங்க சூழ்நிலைக்கு ஏற்ப தடைகள் வரும்போது நீங்க வளைந்து கொடுக்க மாட்டீங்க. எப்படி பனைமரம் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா அது மேலோக்கி வளர்கிறதோ அதுபோல நீங்களும் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில செழிப்பாக செங்குத்தாக உன்னதத்தை நோக்கி நீங்க வளருவீங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாலாவதாக பனைமரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னா, பனைமரத்தின் தோலும் தண்டும். பனைமரத்தின் தோலும் தண்டும். இந்த பனைமரத்தின் தோலை பார்த்தீங்கன்னா கருப்பு கலர்ல ரொம்பவும் அது எப்படி இருக்கும் அப்படின்னா தடிமனாக இருக்கும். ஹல்லேலூயா. மாப்பிள்ளை பார்க்கும்போது சொல்லுவாங்க, என்னடா மாப்பிள்ளை பார்த்திருக்க, நனைஞ்ச பனை மாதிரி இருக்காண்டா அப்படின்னு. பனைமரம் நனைஞ்சா இன்னும் அதிக கருப்பாகும். அப்போ முன்னாடி நான் சின்ன பையனா இருக்கும்போது கேள்விப்பட்டிருக்கேன், மாப்பிள்ளை பார்க்கும்போது மாப்பிள்ளை எப்படி கலர்ல இருப்பாரா, நனைஞ்ச பனை மாதிரி பார்த்திருக்கேப்பா, பொண்ணு மாம்பழ கலர்ல இருக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அந்த பனை மரத்தின் தோல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா அது தடிமனானது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா அதே நேரத்துல அந்த பனை மரத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா மிகவும் மென்மையானது. ஹல்லேலூயா. பனைமரத்தை வெட்டி பார்க்கும்போது அந்த தோலை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ள இருக்கிறதெல்லாம் எப்படி இருக்கும்? சாஃப்டா மென்மையா இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அப்போ அதற்குரிய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும், ஒவ்வொரு ஆண்டவராகிய இயேசுவின் இரத்தத்தால கழுவப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் பனைமரத்துக்கு எப்படி அந்த தோலானது தடிப்பாக இருந்து வெளிப்புறத்தில் உள்ள எந்த ஒரு தண்ணீரோ அசுத்தமான காரியங்களோ அதன் உள்ள நுழையாதபடி அந்த மரத்தை அது பாதுகாக்கிறதோ, அதுபோல நாம எப்பவும் தேவ பிரசன்னத்தினால பாதுகாக்கப்படணும். ஹல்லேலூயா. நமக்கு தடிமனான தோல் என்று சொல்லும் போது, நம்ம ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு கீழாக நம்ம மறைந்து கொள்ளும் போது இந்த உலகத்தின் பாவங்களும் அசுத்த காரியங்களும் அது நமக்குள்ள நுழையாம ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை பாதுகாக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, ஐந்தாவதாக பனைமரம் எவ்வளவுதான் காற்றடித்தாலும், ஒரு சூறாவளி காற்று அடித்தா கூட பனைமரம் கீழே விழாது. ஹல்லேலூயா. ஏன் கீழே விழாது என்று சொல்லும் போது, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த பனைமரத்துடைய தோலானது தடிமனாக இருக்கும், உள்ளது சாஃப்டாக இருக்கும். அதனால எவ்வளவு காற்றடிச்சாலும் அந்த பனைமரமானது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, இந்த பக்கம் அசையும், அந்த பக்கம் அசையும், கடைசியில அது எந்த ஸ்தானத்துல நிக்கணுமோ அந்த ஸ்தானத்துல அது நிற்கும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. பனைமரம் எவ்வளவு காற்றடித்தாலும் அங்கேயும் இங்கேயும் அசையுமே தவிர அதன் இடத்தை விட்டு அது வேரோடு பிடுங்கப்படாது. அதே இடத்துக்கு மறுபடியும் அதே ஸ்தானத்துக்கு அந்த பனைமரம் வரும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ நம்ம வாழ்க்கையிலையும் எவ்வளவுதான் புயல் அடிச்சாலும் பிரச்சனை அடிச்சாலும் நம்ம சில நேரங்கள்ல நினைப்போம், ஐயோ நான் வேரோடு பிடுங்கப்பட்டு போவேனோ, என் வாழ்க்கை அவ்வளவுதானோ, முடிஞ்சு போனதோ, அங்கேயும் இங்கேயும் அசையக்கூடிய ஒரு சூழ்நிலை, பனைமரம் எப்படி கீழே விழக்கூடிய ஒரு சூழ்நிலை வருவது போல அது அசைந்தாலும் ஆனாலும் அது கீழே விழாம மறுபடியும் அது ஸ்தானத்துக்கு வருவது போல, நீதிமான் எவ்வளவுதான் பிரச்சனைகளால் அசைக்கப்பட்டாலும் அவன் மறுபடியும் அவனுடைய ஸ்தானத்துல நாட்டப்படுவான். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. எந்த புயல் போன்ற பிரச்சனையும் இந்த மழை போன்ற பிரச்சனைகளும் ஒரு நீதிமானை அணுகாது, ஒரு நீதிமானை சேதப்படுத்தாது. ஒரு நீதிமான் பனையை போல செழித்திருப்பான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆறாவதாக இந்த பனைமரத்தை குறித்து நாம தியானிக்கும் போது ஒரு கனி தரும் மரம். ஹல்லேலூயா. கனி தரும் ஒரு நல்ல மரம். இந்த பனைமரத்தை குறித்து நம்ம ஒரு கூகுள்ல சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஏறத்தாழ இந்த பனைமரத்தின் ஜாதிகள் 1000 ஜாதிகள் இருக்குதாம். அப்போ பனைமரத்தின் ஜாதினா பனைமரத்தை போல இருக்கக்கூடியது. அரபு தேசங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா அது பேரிச்ச மரம். பேரிச்ச மரம் தெரியும் தானே? சாப்பிட்டுருக்கீங்களா? யாருமே சாப்பிடல. ஹல்லேலூயா. சரி, பேரிச்ச மரமும் அது பனைமரத்தின் ஜாதி தான். ஹல்லேலூயா. அப்ப அந்த பேரிச்ச மரம் என்ன செய்யுமா? பேரிச்ச மரம் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு பிறகு அது ஆரம்ப நாட்கள்ல தருகிற கனியானது கொஞ்சம் டேஸ்ட் கம்மியா இருக்குமா. அது நாளாக நாளாக ஒரு 20 வருஷத்துல தரக்கூடிய அந்த பேரிச்சம் பழமானது சுவை கொஞ்சம் கம்மியா இருக்கும். 30 வருஷத்துல தரக்கூடியது அதை விட சுவை, இனிப்பு சுவை அதிகமா இருக்கும். 40 வருஷத்துல இன்னும் அதனுடைய சுவை அதிகமா இருக்குமா. 50 வயசுல 60 வயசுல அது எப்போது முதல் பழம் பழுத்ததோ அதை விட அது 10 மடங்கு சுவை மிகுந்ததாக இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, நீதிமான்கள் தங்களுடைய முதிர் வயதிலும் நல்ல ஆவிக்குரிய கனிகளை நீங்க கொடுத்து நல்ல சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்ந்து இந்த உலகத்துல நற்குணசாலிகளா இருப்பீங்க. ஹல்லேலூயா. உங்களை எல்லாருமே விரும்புவாங்க. உங்களை சின்ன வயசுல விரும்பின ஜனங்களை பார்க்கணும், உங்களை முதிர் வயதுல உங்க நற்குணத்தை பார்த்து, உங்க கனிதரும் வாழ்க்கையை பார்த்து உங்களை தேடி வருகிற ஜனங்கள் அதிகமா இருப்பாங்க. ஒரு ஆமேன் சொல்லுங்க. விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நீதிமான் தங்கள் முதிர் வயதிலும் நல்ல ஆவிக்குரிய கனிகளை தரக்கூடியவர்கள். அதனாலதான் நம்ம இந்த வேத வசனத்துல 15வது வசனம் அப்படியாக சொல்லுகிறது, அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த 13வது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தருடைய ஆலயத்துல நாட்டப்பட்டவர்கள். நம்ம யாரு? கர்த்தருடைய ஆலயத்துல நாட்டப்பட்டவர்கள். கொஞ்சம் பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்களேன், தூங்கிட்டு இருந்தாலும் தூங்கிட்டு இருப்பாங்க. நீங்க கர்த்தருடைய ஆலயத்துல நாட்டப்பட்டவர்கள். டவுட்டா இருக்கா? திரும்ப சொல்லுங்க. நீங்க கர்த்தருடைய ஆலயத்துல நாட்டப்பட்டவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எங்க நாட்டப்பட்டிருக்கோம்? ஆண்டவருடைய சமூகத்துல. ஹல்லேலூயா. அவருடைய ஆலயத்துல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என்னுடைய ஆலயத்தின் தூணாக மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம ஜெயம் கொள்ளுகிற வாழ்க்கை வாழ்வோமானால், ஏற்கனவே இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நம்ம தேவனுடைய ஆலயத்துல ஒரு தூண்களை போல நாட்டப்பட்டு இருக்கிறோம். நம்ம ஜெயம் கொண்ட வாழ்க்கை வாழ்ந்தா பரலோகத்திலையும் ஆண்டவர் நம்மை தூணை போல நிறுத்துவார். தூண் என்று சொல்லும் போது ஆண்டவர் நமக்கு அநேக மகிமையான கிரீடங்களை தந்து ஒரு உன்னதமான இடத்தை பரலோகத்துல கொடுப்பார். நம்முடைய வசத்துல அநேக பொறுப்புகளையும் கொடுப்பார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடைசியாக இந்த பனைமரத்தை குறித்து நாம பார்க்கும்போது, இந்த பனைமரத்துடைய எல்லா பாகமும் பயன் தரக்கூடியது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பனைமரத்தோட ஓலையை வச்சு தான் பழைய காலத்துல எல்லா காரியங்களும் எழுதப்பட்டது. ஹல்லேலூயா. இன்னும் பனைமரத்துல இருந்து இந்த வெயில் காலத்துல பாத்தீங்கன்னா நல்ல நொங்கு கிடைக்கிறது, இன்னும் பதனி கிடைக்கிறது, இன்னும் என்னென்ன கிடைக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியாது. விவசாயம் பாக்குறவங்க கிட்ட கேட்டீங்கன்னா கரெக்டா சொல்லுவாங்க. ஹல்லேலூயா.
பனை மரத்துல இருக்கக்கூடிய மட்டையில இருந்து ஓலையில இருந்து எல்லாமே நமக்கு பயன் தரக்கூடிய விஷயங்கள். அதனுடைய தண்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா வீட்டுல உத்திரம் பாவுறதுக்காக அந்த தண்டை பயன்படுத்துவாங்க. ஹல்லேலூயா. அதனுடைய ஓலையை பார்த்தீங்கன்னா பழைய காலத்துல பனை ஓலையில வீடு கட்டியிருந்தோம். இப்பதான் காங்கிரீட் வீடை பார்க்கிறோம். பழைய காலத்துல பனை ஓலையில வீடு கட்டியிருந்தோம். சின்ன பிள்ளைகள் விளையாடுவதற்காக பனை ஓலையில நிறைய விளையாட்டு சாமான்களை செய்து வச்சிருப்பாங்க. ஹல்லேலூயா. இப்படி இந்த பனை மரத்துல தலை முதல் கால் வரைக்கும் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அதுல வேஸ்ட் அப்படின்னு ஒரு காரியமும் கிடையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நீங்க யாரு? ஒரு பனை மரம். ஹல்லேலூயா. உங்க தலை முதல் கால் வரைக்கும் உங்கள தேவையில்லாத காரியங்கள் எதுவுமே கிடையாது. ஒரு நீதிமானா இருந்தா உங்களுடைய கைகள் நன்மையான காரியங்களை செய்யும். உங்க கைகள் பிறருக்கு உதவி செய்யும். உங்க கைகளினால பிறர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உங்க கை கொடுக்கும், அடுத்தவர்களுடைய கை வாங்கும். உங்க கால் நீதியின் பாதையில நடக்கும். உங்க கால் ஒரு நாளும் இடறி போகாது. உங்க கால் அடுத்தவர்களுக்கு பாதை காண்பிக்கிற ஒரு காலாக இருக்கும். ஹல்லேலூயா. உங்க வாய் நன்மையானவைகளை பேசும். உங்க வாய் ஆசீர்வாதமானவைகளை பேசும். உங்க வாய் அடுத்தவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை பேசும். இப்படி நீதிமானுடைய ஒவ்வொரு அவயங்களும் அடுத்தவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக ஆண்டவர் மாற்றி வைத்திருக்கிறார். ஏறத்தாழ ஆண்டவர் அவருடைய சாயலையே நமக்கு தருகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப 7 காரியங்களை நம்ம தியானிச்சோம். இந்த 7 காரியங்கள் மூலமாக பனை மரமானது நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கிறதோ, அதனாலதான் ஆண்டவர் ஒரு நீதிமான பார்த்து சொன்னாரு, உன் வாழ்க்கை பனைமரத்தை போல செழிப்பா இருக்கும். பக்கத்துல மறுபடியும் கைப்பிடிச்சு சொல்லுங்க, உங்க வாழ்க்கை பனை மரத்தை போல செழிப்பாக இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்க உற்சாகமா ஒரு ஆமென் சொல்லுவோம். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.